ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுகிறது என்றும் நீலகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார மலைப்பகுதிகளில் உறைபனி நிலவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் அதிகபட்சமாக வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 22 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் கூறியுள்ளது. இதற்கு முன்னதாக வங்கக்கடலை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் இலங்கைக்கு தென்கிழக்கு ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதியால் கடந்த வாரம் தமிழக புதுச்சேரி கடலோர பகுதிகளில் மட்டும் தூறிவிட்டு போய்விட்டது. விவசாயம் செய்ய தண்ணீர் இல்லை என்ற நிலையில் தற்போது குடிக்க தண்ணீர் இல்லை என்ற அபாயம் கட்டாயம் நிலவுவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் போதிய மழை இல்லாமல் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் உப்பு நீரை பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கிராமங்களில் தண்ணீர் கிடைக்காமல் கண்மை கிணற்று நீரை குடிக்கின்றனர். இதனால் குடிநீரை ரூ. 12க்கு விலைக்கு வாங்குவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது மழை இல்லாததால் நிலத்தடி நீர் குறைந்துவிட்டது. உப்பு தண்ணீருக்கு கூட வழியில்லை. தாமிரபரணி குடிநீர் பற்றாக்குறையாக வருகிறது. எனவே தாமிரபரணி குடிநீர் தங்கு தடையின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. எதிர்வரும் மாதங்களில் குடிநீர் தட்டுப்பாட்டை தவிர்க்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் பழனிசாமி அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கடந்த வாரம் ஆலோசனை நடத்தினர். இதில் விவசாயத்துக்கான தண்ணீர் தேவை, வனப்பகுதிகளில் தண்ணீர் தொட்டிகள் அமைத்து வன உயிரினங்களை பாதுகாத்தல் தொடர்பாகவும் பேசியுள்ளனர். குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாதவாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் அதிகாரிகளுக்கு உடனடியாக கட்டளையிட்டுள்ளார். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.